வணக்கம் நண்பர்களே, Tamil stories all in one சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்று நாம் பார்க்கப்போவது தற்போதைய தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பரபரப்பை கிளப்பிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்களைப் பற்றிய சிறிய வரலாற்று தொகுப்பை. வாருங்கள், வரலாற்றுக்குள் செல்வோம். 1974ஆம் ஆண்டு ஜூன் 22ஆம் நாள் சென்னையின் சினிமா ஒளி படும் ஒரு குடும்பத்தில் ஜோசப் விஜய் சந்திரசேகர் என்ற சிறுவன் பிறந்தான். அவரது தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் ஒரு வெற்றிகரமான இயக்குனர். தாய் ஷோபா ஒரு இனிமையான பாடகி. விஜய் பிறப்பிலேயே கலையின் அரவணைப்பிற்குள் வளர்ந்தார். சினிமா ஸ்டுடியோக்களின் மணம், கேமரா ஒளியின் அசைவுகள், படப்பிடிப்பு தளத்தின் பரபரப்பு ஆகியவைதான் விஜயின் பாலிய காலத்தின் விளையாட்டு மைதானமாக இருந்தது. தன்னுடைய 9வது வயதிலேயே அப்பா இயக்கிய வெற்றி 1984 படத்தின் மூலம் திரையில் சிறு பாத்திரம் ஏற்று நடித்தார். ஆனால் அப்போது அது வெறும் வேடிக்கைக்கான நடிப்பு மட்டுமே, எதிர்கால கனவு அல்ல. விஜயின் வாழ்க்கையில் ஒரு இருண்ட அத்தியாயம் இருந்தது. அது அவரது தங்கை வித்யா பற்றியது. மிக இளம் வயதிலேயே வித்யா இறந்தபோது அந்த குடும்பத்தின் மீது பேரிடி விழுந்தது. அந்த இழப்பு விஜய்க்குள் ஒரு ஆழ்ந்த சோகத்தை விதைத்தது. பொதுவெளியில் அமைதியாகவும் தன் எண்ணங்களை வெளிப்படுத்த தயங்குபவராகவும் அவர் மாறினார். ஆனால் இந்த உள்முகமான அமைதிதான் பின்னாளில் திரையில் அவர் வெளிப்படுத்திய உணர்வுகளுக்கு அடித்தளமாக இருந்தது. அப்பாவிடம் இருந்த சினிமா அறிவு, அம்மாவிடம் இருந்த இசையின் இனிமை என இரண்டு துருவங்களின் கலவையாக விஜய் வளர்ந்தார். தன்னுடைய சகோதரியின் நினைவாகவும் தந்தையின் கனவை நிறைவேற்றவும் அவர் சினிமா பாதையில் உறுதியான அடி எடுத்து வைத்தார். 1992ஆம் ஆண்டு அப்பா எஸ்.ஏ.சி. விஜயை கதாநாயகனாக அறிமுகப்படுத்த நாளைய தீர்ப்பு என்ற படத்தை இயக்கினார். சினிமா உலகம் விஜயை அவ்வளவு எளிதில் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. முதல் சில படங்கள் தோல்வியடைந்தன. விமர்சன கணைகள் அவரைச் சூழ்ந்தன. இவரால் கதாநாயகனாக வர முடியுமா என்ற கேள்விகள் நிறைந்த அந்த காலகட்டத்தில் விஜய் துவண்டு போகவில்லை. தோல்விகள் அவருக்கு பாடங்களை கற்றுக் கொடுத்தன. 1996ஆம் ஆண்டு அந்த திருப்புமுனைக்கான காலம் வந்தது. பூவே உனக்காக திரைப்படம் ரிலீஸானது. விக்ரமன் இயக்கத்தில் விஜய் ஒரு நேசமான, இளகிய மனம் கொண்ட இளைஞனாக நடித்தார். அந்த படம் பட்டி தொட்டியெங்கும் வெற்றி பெற்றது. விஜயின் சிரிப்பு, அப்பாவியான நடிப்பு, கண்களில் இருந்த காதல் தீ ஆகியவை இளைஞர்களை, குறிப்பாக பெண்களை கவர்ந்தன.
அடுத்தடுத்து அவர் நடித்த காதலுக்கு மரியாதையாய் 1997, துள்ளாத மனமும் துள்ளும் 1999 போன்ற படங்கள் அவரை தென்னிந்தியாவின் காதல் இளவரசன் என்ற இடத்திற்கு கொண்டு சென்றன. அவர் நடித்த படங்களில் தன்னுடைய கார்னர் சீட்டில் இருந்த அந்த மென்சோகம் கலந்த காதல் ரசிகர்களின் மனதில் ஆழமாக பதிந்தது. இதே காலகட்டத்தில் அவர் லண்டனில் வசிக்கும் இலங்கை தமிழ் பெண் சங்கீதாவை சந்தித்தார். சினிமாவில் அவர் நட்சத்திரமாக உயர்ந்தாலும் சொந்த வாழ்க்கையில் அமைதியையும் அன்பையும் விரும்பினார். 1999ஆம் ஆண்டில் சங்கீதாவை மணந்தார். இது அவருக்கு ஒரு புதிய பலத்தையும் குடும்ப அமைதியையும் வழங்கியது. 2000களின் ஆரம்பத்தில் சினிமா உலகம் மாறத் தொடங்கியது. வெறும் காதல் படங்கள் மட்டும் ரசிகர்களை தக்க வைக்க போதாது என்று விஜய் உணர்ந்தார். 2003ஆம் ஆண்டு வெளியான திருமலை திரைப்படத்தில் அவர் ஆக்ஷன் அவதாரமாக மாறினார். இந்த மாற்றம் அவருக்கு பெரும் வரவேற்பை பெற்று தந்தது. 2004ஆம் ஆண்டு வெளியான கில்லி திரைப்படம் விஜயின் சினிமா வரலாற்றில் ஒரு பொற்காலத்தை உருவாக்கியது. மதுரை வட்டார மொழி பேசிய அந்த ஆக்ஷன் ஹீரோவின் துருதுருப்பும் அவரது நடன அசைவுகளும் அவருடைய ஸ்டைலும் இளைஞர்களை பைத்தியமாக்கியது. அவர் ஒரு சாதாரண நடிகர் என்ற நிலையில் இருந்து சூப்பர் ஸ்டார் என்ற அந்தஸ்தை நோக்கி உயரத் தொடங்கினார். அடுத்தடுத்த ஆண்டுகள் போக்கிரி 2007, வேட்டைக்காரன் 2009 போன்ற ஆக்ஷன் வெற்றி படங்களை கொடுத்தார். அவர் திரையில் வந்தாலே விசில் சத்தங்கள் காதை பிளக்கும். குழந்தைகளும் குடும்ப பார்வையாளர்களும் அவருக்கு காட்டிய பேரன்பின் விளைவாக இளைய தளபதி என்ற புனைப்பெயர் தளபதி என்று மாறியது. 2010களில் விஜயின் படங்கள் சமூக பொறுப்புணர்வு கொண்டவையாக மாறத் தொடங்கின. வெறும் பொழுதுபோக்கு மட்டுமல்லாமல் சமகால அரசியலையும் சமூக சீர்கேடுகளையும் விமர்சிக்கும் படங்களை தேர்ந்தெடுத்து நடித்தார். துப்பாக்கி 2012 ஸ்லீப்பர் செல்கள் பற்றிய சமூக அக்கறையுள்ள ஆக்ஷன் படம். கத்தி 2014 விவசாய பிரச்சனைகள் பற்றிய படம். மெர்சல் 2017 மருத்துவ உலகிலுள்ள ஊழலை கேள்வி கேட்ட படம். சர்கார் 2018 அரசியல் அதிகாரத்தை பற்றிய படம். ஒவ்வொரு படமும் வெளியாகும் போதும் அது வெறும் திரைப்படம் மட்டுமல்ல, ஒரு தேசிய நிகழ்வாக மாறியது. அவரது ஆக்ஷன், அவரது வசன உச்சரிப்பு, அவர் தேர்ந்தெடுத்த கதைகள் ஆகியவை அவரை தமிழ் சினிமாவின் கிங்மேக்கர் என்ற உயரத்திற்கு கொண்டு சென்றது. பாக்ஸ் ஆபீஸில் அவரது படங்கள் தொடர்ந்து சாதனை படைத்தன. திரைக்கு வெளியே அவர் ரசிகர் மன்றங்களின் மூலம் பல சமூக நலத் திட்டங்களை செயல்படுத்தி வந்தார். அவர் திரையில் பேசிய அரசியல் வசனங்கள், அவருக்கு பிடித்திருந்த சமூக அக்கறை கொண்ட ஹீரோ என்ற இமேஜ் ஆகியவை அவரை வேறு ஒரு உலகத்தை நோக்கி இழுத்தது.
2020களுக்கு பிறகு விஜயின் சினிமா வாழ்க்கை மெல்ல மெல்ல அரசியலை நோக்கி நகரத் தொடங்கியது. 2024ஆம் ஆண்டு திரையுலகில் யாரும் எதிர்பார்க்காத முடிவை எடுத்தார். சினிமா வாழ்க்கைக்கு ஒரு தற்காலிக இடைவேளை கொடுத்துவிட்டு தமிழக வெற்றிக் கழகம் என்ற தனது அரசியல் கட்சியை தொடங்கினார். திரையில் ரசிகர்களை உற்சாகப்படுத்திய அந்த தளபதி இப்போது நிஜ அரசியலின் களத்தில் ஒரு தலைவராக பணியாற்ற தயாரானார். அவருடைய ரசிகர் கூட்டமே அவருடைய இராணுவமாக மாறியது. அமைதியான அந்தச் சிறுவன் தன் தங்கையின் மறைவினால் ஏற்பட்ட சோகத்தை தனக்குள் புதைத்து காதல் நாயகனாக உயர்ந்து ஆக்ஷன் சூப்பர் ஸ்டாராக மாறி இறுதியாக அரசியல் தலைவராக புதிய அத்தியாயத்தை தொடங்கினான். அடுத்து ஒரு பரபரப்பான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.